ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா வேர்க்கடலை தயிரில் வந்து சூப்பரான ஒரு மோர் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான காய்கறிகள் முதல்ல பார்த்துக்கலாம். காலிஃப்ளவர், கேரட் இதுதாங்க தேவையான காய்கறிகள். இதில் வந்து இரநூறு இந்த ரெண்டு இந்த கப் அளவுக்கு ரெண்டு கப் அளவுக்கு காலிஃப்ளவர் எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு அரை கப் அளவுக்கு வந்து நம்ம கேரட் எடுத்துக்கலாங்க. அவ்வளோதான் இது தேவையான காய்கறிகளுங்க. முதல்ல ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. நறுக்கி வைத்த காலிஃப்ளவர், கேரட் இது போல் வந்து சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம மண் சட்டியில் வந்து முதல்ல போட்டுக்கலாங்க. இதில் வந்து நம்ம இந்த கப் அளவுக்கு வந்து நம்ம ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இந்த கப்பளவு மெஷர்மெண்ட் தாங்க முக்கியம். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் மோர் குழம்பு வருங்க. இப்போ ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றியாச்சு. ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பு முன்னாடி ஊற வச்சுருங்க. பாருங்கள், பீனட் கர்டு, அதாவது வேர்க்கடலை தயிர் ஏற்கனவே செஞ்சு வச்சுருக்கிறேன். இதுக்கான வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரெஸ் ஷேர் பண்ணுறேங்க. இதில் வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு வந்து நம்ம வேர்க்கடலை தயிரை வந்து மிக்ஸ் ஜாரில் வந்து மாற்றிக்கலாங்க. இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள், அதாவது ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஊற வைத்த கடலைப்பருப்பு அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ அதை நல்லா மைய அரைச்சாச்சு. இதில் வந்து நம்ம ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. பாருங்கள், ரெண்டு கப் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்தாச்சு. இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து காலிஃப்ளவர் கேரட் நல்லா வெந்துருச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணி ஆற வச்சிடலாங்க. இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. இதில் வந்து எண்ணெய் எதுவுமே சேர்த்துக்க போகிறது கிடையாது. கடுகு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. மல்லி, அதாவது காய்ந்த மல்லி, இதை வந்து இது போல் வந்து அம்மியில் இடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், அதையும் வந்து நம்ம இதோட வந்து சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை கைப்பிடி அளவுக்கு நம்ம எடுத்துக்கோங்க. நறுக்கி வைத்த இஞ்சி, பச்சை மிளகா இதையும் சேர்த்து நல்லா வந்து இது போல் வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து எண்ணெய் எதுவுமே சேர்த்துக்க போகிறது கிடையாது. எண்ணெய் இல்லாமல் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வந்து நல்லா வதக்கி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா வாசம் வருது பாருங்கள், கருகவே இல்லை பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைத்து வைத்த விழுது, அதாவது வேர்க்கடலை தயிரில் கடலைப்பருப்பு, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, இதை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாங்க. ஒரு கொதி வர அளவு வரும் அளவுக்கு நம்ம இதை வந்து வேக வச்சுக்கலாங்க. ரொம்பவும் கொதி வந்துடக்கூடாது. பாருங்கள், இந்த அளவில் வந்து நம்ம ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். லேசாக கொதி வந்தாவே போதும். இதை வந்து சிம் பண்ணி வந்து நம்ம கொதி வந்துக்கணுங்க. இப்போ நம்ம காலிஃப்ளவர், கேரட் இது வெந்துருச்சு இல்லைங்களா, இதை வந்து மிக்ஸி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், கொதிச்சிருச்சு. இப்போ வந்து காலிஃப்ளவர் கேரட்டு நல்லா வந்து வெந்துருச்சு, நல்லா அரைச்செடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம பீனட் கேர்டோட வேக வச்சிருந்தோம் இல்லையா, அதோட வந்து இந்த அரைத்த விழுதுகளை வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. எல்லா விழுதையும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் தண்ணி ஊற்றி மீதியை வந்து நம்ம கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ லேசாக வந்து எல்லாத்தையும் வந்து கலந்து விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு வந்து இதை கொதி விட்டுருங்க. அடுப்பை வந்து சிம் பண்ணிவிட்டு நம்ம கொதி விடணும். ரொம்ப வந்து நம்ம ஃபுல் ஸ்பீடில் வச்சிட்டோன்னா வந்து திரிஞ்சிரும்.
அவ்வளோதான். லேசாக ஒரு ஃபைவ் நிமிட்ஸ்க்கு வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு வேர்க்கடலை தயிரில் மோர் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நார்மல் தயிரில் செய்கிறத விட நம்ம இது போல் செஞ்சு பாருங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. இதில் வந்து நம்ம ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. கடைசியாக பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எலுமிச்சை பழத்தில் உள்ள ஜூஸை வந்து நம்ம இதில் புழிஞ்சு விட்டுக்கலாம். கடைசியாக வந்து கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். ரொம்ப டேஸ்ட்டான ரொம்ப ஹெல்த்தியான மோர் குழம்பு நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.